வணக்கம் நண்பா. தினம் காலையில் எழுந்ததும் சிந்திக்கும் ஒரு நல்ல சிந்தனை உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி படைத்தது. எனவே காலையில் எழுந்ததும் நல்ல சிந்தனைகளை சிந்திக்கத் தொடங்குங்கள். நல்ல புத்தகங்களை சிறிதளவிலேனும் காலையில் படிக்கத் தொடங்குங்கள். அது உங்கள் சிந்தனையை அவ்வப்போது புதுப்பித்துக் கொண்டு உங்கள் வாழ்க்கையை முன்னேற்ற உதவுகிறது. வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்க நினைக்கும் விஷயங்கள் அனைத்துமே உங்கள் பயத்தின் மறுபக்கம் உள்ளது. பயமே உங்கள் திறமைகளை வெளிக்காட்ட முடியாமல் உங்களை தடுக்கிறது. தன்னம்பிக்கையும் துணிவும் வளர்த்து கொண்டால் நீங்கள் பயப்படும் விஷயத்தை செய்து முடிக்கலாம். அந்த பயம் காணாமல் போகும். துணிவுடன் செய்யும் அனைத்திலும் வெற்றி நிச்சயம். வாழ்க்கையில் வெற்றி பெற பொறுமை மாபெரும் பங்கு வகிக்கிறது. எத்தகைய சூழ்நிலையிலும் பதட்டப்படாமல் பொறுமையுடன் கையாளத் தொடங்குங்கள். பதட்டத்தில் செய்யும் செயல்கள்தான் தவறுகள் நேர்வதற்கு காரணமாக உள்ளது. ஆனால் பொறுமையாகவும் கவனமாகவும் செய்யும் வேலையில் தவறுகள் நேர்வதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. எனவே செய்யும் வேலையில் கவனம் தேவை. வெற்றியை நோக்கி நீ எடுத்து வைக்கும் சிறு படிகள்தான் உன்னை வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. உனது பெரிய இலக்கை சிறிய பல இலக்குகளாக பிரித்து கொள்ளுங்கள். அதை ஒவ்வொன்றாக அடையும் முயற்சியில் இறங்குங்கள். அந்த சிறிய இலக்கை அடையும் போது அதை கொண்டாடுங்கள். அது உங்களுக்கு புத்துணர்ச்சியும் உன்னால் முடியும் என்ற நம்பிக்கையும் தரும். மேலும் உள்ள படிகளை கடக்க உங்களுக்கு தைரியத்தை தரும். வாழ்க்கையில் நீ முயற்சி செய்து தோல்வியடைய சிறிய வாய்ப்பு உள்ளது. ஆனால் நீங்கள் முயற்சி செய்யாவிட்டால் அல்லது செய்யும் முயற்சியை கைவிட்டால் நீங்கள் தோல்வி அடைவதை தவிர வேறு வாய்ப்புகள் எதுவும் இல்லை. எனவே எத்தனை தடங்களும் இடர்பாடுகளும் உங்கள் கண்முன் தோன்றினாலும் அதை தகர்த்தெறிந்து முயற்சியை நிறுத்தாமல் முன்னோக்கி சென்று கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் வெற்றி பெற முடியும். நீ உன்னை நம்பினால் இந்த உலகில் அனைத்தும் சாத்தியமான ஒன்றே. இந்த உலகில் உன் முன்னேற்றத்தை மற்றவர்கள் தடுத்தாலும் மனம் தளராமல் முன்னோக்கி சென்று கொண்டே இருக்க வேண்டும். உன்னை நீ முழுமையாக நம்ப வேண்டும். உன்னை யாரும் நம்பவில்லை என்றாலும் உன்னை நீ நம்புவதை நிறுத்தாதே. அந்த நம்பிக்கையே உன்னை வெற்றியடைய செய்யும். உன் சிந்தனை பெரிதாக இருக்க வேண்டும். அந்த சிந்தனை வெறும் சிந்தனையாக நின்று விடாமல் செயல்களாக மாற்ற வேண்டும். செயல்களே உன் சிந்தனைக்கு வடிவம் கொடுக்கிறது. எனவே அது முக்கியமானது. செயலில்லாத சிந்தனை என்றுமே பயன் தராது. எனவே பெரிதாய் சிந்திப்பதை செயல் வடிவம் கொடுத்தால்தான் அதில் நீங்கள் முன்னேற முடியும், வெற்றி அடைய முடியும். ஒரு செயலை புதிதாய் தொடங்குவதற்கு தயங்காதீர்கள். தயக்கமே உங்கள் இலக்குகளை அடைவதற்கு தடையாக விளங்குகிறது. எனவே புதிய முயற்சியில் எந்த ஒரு தயக்கமுமின்றி தன்னம்பிக்கையுடன் இறங்குங்கள். எல்லாரும் செய்வதையே நீங்களும் செய்தால் எல்லாரும் அடையும் வெற்றியை தான் உங்களால் அடைய முடியும். உங்கள் வெற்றி தனித்துவமாக இருக்க வேண்டும் என்றால் உங்கள் இலக்கையும் முயற்சிகளையும் தனித்துவமாக மாற்ற வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு நீங்கள் நினைத்த வெற்றி கிடைக்கும். உங்கள் கனவுகள் எல்லாம் நீங்கள் தொடக்கூடிய தூரத்தில் தான் உள்ளது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நீங்கள் அதை நோக்கி நகர்வதுதான். இலக்கை நோக்கிய முயற்சியே உங்களுக்கு வெற்றியை தரும். உங்கள் சிந்தனையை சிதறவிடாமல் இலக்கின் மீது முழு சிந்தனையும் கவனமும் வைக்க வேண்டும். மேலும் உங்கள் நேரத்தை வீணாக்காமல் உங்கள் இலக்கிற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் செலவிட வேண்டும். அப்பொழுதுதான் உங்கள் முயற்சி வெற்றியாக மாறும். எப்பொழுதும் மற்றவர்களை சார்ந்தே இருக்கக்கூடாது. மற்றவர் கூறும் அறிவுரைகளை கேட்கலாம், ஆனால் அதை உன் அறிவு கொண்டு ஆராய்ந்து அதன் பிறகே அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிறர் கூறுவதை அப்படியே செய்தால் பல சமயங்களில் அது உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். எனவே உனக்கான வாழ்க்கையை தீர்மானிக்கும் பொறுப்பை உங்களிடமே வைத்துக் கொள்ளுங்கள். அதை மற்றவரிடம் கொடுத்துவிட்டு அடிமை போல் வாழாதீர்கள். உன்னுடைய முகத்தை சூரிய ஒளியின் முன்னால் வைத்தால் உன் நிழல் உன் பின்னால் விழும். அதேபோல் நீ உன் முயற்சிகளை எதிர்கொள்ள தயாராக இருந்தால் உன்னால் எத்தனை கடினமான சூழ்நிலையையும் கடக்க முடியும். தோல்விகள் உன் முன் தோன்றாமல் பயந்து உன் பின்னால் நிற்கும். எனவே துணிவுடன் பிரச்சனைகளை எதிர்கொண்டால் அதை சரி செய்து வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். வாழ்க்கை நீங்கள் வருந்துவதற்கும் அழுவதற்கும் 100 காரணங்கள் உன் கண்முன் காட்டலாம். நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு 1000 காரணங்கள் கண்டுபிடித்து நீங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும். எத்தகைய சூழ்நிலையிலும் மகிழ்ச்சியாக வாழும் மனிதனே பெரும் சவால்களை கடக்க முடியும், வாழ்வில் வெற்றி பெற முடியும். எனவே உன்னுடைய குறைகளை பார்க்காமல் நிறைகளை பார்க்கத் தொடங்குங்கள். அதுவே உன் வெற்றிக்கு காரணமாக அமையும். வெற்றி நிலையானது அல்ல, தோல்வி உன்னை அழிக்கப் போவதும் அல்ல. எனவே வெற்றி அடையும் போது தலைக்கணத்தில் ஆடாமல், தோல்வி அடையும் போது என்னால் முடியாது என்று தாழ்வு மனப்பான்மையில் துவளாமல், வெற்றியும் தோல்வியும் வாழ்க்கையின் அங்கமே என்று உணர்ந்து பயணிக்கத் தொடங்கினால் அதுவே உன் வெற்றிக்கு காரணமாக அமையும். உங்கள் மனதில் நிறைய நல்ல எண்ணங்களை உருவாக்கும் போதுதான் நீங்கள் உங்களை நோக்கி நல்ல விஷயங்களை ஈர்க்கிறீர்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை உங்கள் எண்ணங்கள் மூலமே வடிவமைக்கிறீர்கள். எனவே தீய எண்ணங்களை தவிர்த்து நல்ல எண்ணங்களை உங்கள் மனதில் உருவாக்குங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பானதாக மாறும். நீங்கள் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கும் கடுமையான சூழ்நிலைகளே உங்களை வலுப்படுத்திக் கொண்டிருக்கிறது. அந்த வலிமையை வைத்துத்தான் எதிர்காலத்தில் தோன்றும் சவால்களை எதிர்கொள்ள உங்களால் முடியும். எனவே கடினமான சூழ்நிலைகளை கண்டு தயங்காமல் அதை எதிர்கொள்ள உங்களுக்குள் ஆர்வத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். அனுபவம்தான் மாபெரும் பொக்கிஷம். அந்த அனுபவத்தை வைத்தே உங்களால் வெற்றி பெற முடியும். இலக்கை நோக்கிய உங்களது பயணத்தில் தவறு நேர்ந்தால் உங்கள் திட்டங்களை மாற்றலாம்.
ஆனால் இலக்கையே மாற்றக்கூடாது. ஒவ்வொரு முறை தோல்வி அடையும் போதும் இலக்கை மாற்றிக்கொண்டே இருந்தால் அதில் வெற்றி பெற முடியாது. உங்கள் இலக்கு உறுதியாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதில் வெற்றி பெற முடியும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.